நான் சொல்றது எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு தானே இப்படி பண்ணிட்டு இருக்க நீயே. அட்லீஸ்ட் இந்த காஃபியாச்சும் குடிச்சிட்டு போ.
எனக்கு இப்பெல்லாம் வந்து நீ ஒன்றும் எதுவுமே செய்யணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. எனக்கு வேணா நான் போட்டு குடிச்சிக்கிறேன். எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீயே குடிச்சிக்கோ.
சரி, நானே குடிச்சுக்கிறேன். உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க.
எனக்கு போக தெரியும், நீ ஒன்றும் எனக்கு சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது.
அதான் சொல்லிட்டுல, ஃபர்ஸ்ட் இங்கிருந்து கிளம்பு.
Thank you நேற்று என்னை பார்த்துக்கிட்டதுக்கு.
சரி, welcome. உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு இங்கே நின்றுட்டே இருக்கீங்க? போக சொல்லிட்டுல போக வேண்டியதானே, ஏன் என்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கீங்க?
எனக்கு தான் போக தெரியும்னு நான் சொல்லிக்கல, உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி சொன்னேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
அதான் சொல்லணும்னு சொல்லிட்டேன் சொல்லணும்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டே தான் இருக்கு. கிளம்பவே மாட்டேங்கிறீ. நானும் கிளம்பு கிளம்புன்னு எத்தனை டைம் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி சொன்னோடனே கோவம் வந்து அம்மனி போயிட்டாங்க. போகட்டுமே, எனக்கு என்ன வந்துச்சு? உன் வேலையை மட்டும் மூடிட்டு பார்த்துட்டு இருந்திருக்கணும். அவளுக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச பாரு. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அவள் குடிக்கல, ஆனால் நான் குடிச்சிட்டு ஆஃபீஸ் போவேன். இனிமேல் நீயா வந்து என்கிட்ட பேசினா கூட நான் இனிமேல் உங்ககிட்ட பேச மாட்டேன் பாரு. ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கல்ல. இருடி, உன்னை பார்த்துக்கிறேன். ஒரு மூணு மாதம் மட்டும்தான் என் கூட உனக்கு வாழணும்னு தோணுச்சுன்னா வாழு. வாழ பிடிக்கல டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இரு. அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. வர வர ரொம்ப தான் இது பண்ணுறான்.
அட கடவுளே, வந்து எவ்வளோ மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கு, இன்னும் இந்த பஸ் வரல, எப்போ தான் வருமோ? இன்றைக்கி வேறு அவங்ககிட்ட கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டு வந்தேன், இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும். அப்பாடா, இப்படியே பஸ் வந்துச்சுடா சாமி.
ஹே ஹாய் டி கீர்த்தி, என்ன எனக்கு இந்த பஸ்க்கு வந்துட்டேன்?
இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக கிளம்பிட்டுனா அதனால தான் அந்த பஸ்க்கு வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரிடி. ஏன்டி சேடாக இருக்க?
அது ஒன்றும் இல்லடி, சும்மா தான்.
நான் உன் மூஞ்சி பார்த்து எனக்கு கண்டுபிடிக்க தெரியாதா நீ சும்மாவா இல்லை உண்மையாக வருத்தத்தில் இருக்கியான்னு?
எனக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான்.
அப்படி என்ன உனக்கு கஷ்டம்? என்கிட்ட சொல்லு கீர்த்தி, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். உனக்கு என்கிட்ட சொல்லணும் ஷேர் பண்ணணும்னு தோணா நீ என்கிட்ட சொல்லு, நான் என்னன்னு பார்த்து அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறேன்.
அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
என்கிட்ட சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா? ஃபஸ்ட்டு இப்படி ஃபீல் பண்ணாத கீர்த்தி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நீ எப்பயுமே இப்படி இருக்காத. உன்னை எப்பயாவது சந்தோஷமாக பார்த்துருக்கேன். நான் எப்போ பாரு சோகமாகவே தான் இருக்கேன் இங்கே வந்ததுலேருந்து. இந்த ஒன் வீக் நீ ஜாயின் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நீ ஹாப்பியாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. எப்போ பாரு ஏதாவது பறி கொடுத்த மாதிரியே சோகமாகவே இருக்க. என்னதான் ஆச்சு உனக்கு?
அது இப்போதைக்கு என்கிட்ட கேட்காதடி, நான் எதுவும் சொல்கிற மனநிலைமையில நான் இல்லை.
இப்படியே இருந்தால் ரொம்ப கஷ்டம் தான் கீர்த்தி. என்ன நீ என்கிட்ட ஷேர் பண்ணு, நான் என்ன உனக்கு அதுக்கான சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சால் நான் உனக்கு சொல்கிறேன். நீ என்கிட்ட கூட ஷேர் பண்ண மாட்டியா?
அப்படி இல்லை.
அதான் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டாலும் என்கிட்ட நீ ஷேர் பண்ணி தான் ஆகணும். நானும் ஆஃபீஸ்க்கு லீவ் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், உனக்கு லீவ் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி பீச்சுக்கு போகிறோம். உன் லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
இல்லை வேண்டாம், ஆஃபீஸே போகலாம்.
அதெல்லாம் முடியாது, இன்றைக்கி நம்ம பீச் போகிறோம், என்னன்னு என்கிட்ட சொல்லி தான் ஆகணும்.
இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா, என்ன பண்ணலாம் ஒன்றுமே புரியலையே. சரி, நமக்கும் கஷ்டமாக தானே இருக்குது, இவகிட்டையாவது ஷேர் பண்ணால் நமக்கு மனசு நிம்மதியாக இருந்தால் பரவாயில்ல தானே. இவகிட்டையே சொல்லலாம், என்னானாலும் சரி. எனக்குள்ளே நானே அழுந்துட்டுருக்கிறது யார்கிட்டையாவது சொன்னாவாச்சும் என் மனசு நிம்மதியாக இருக்கும். அதுக்காக இவகிட்டையே சொல்லிடலாம். சரி, நானும் பீச் வரணும், உங்ககிட்ட எல்லாமே சொல்கிறேன்.
சரி ஓகே, நம்ம பீச் போகலாம்.
என்னடி ஏதோ சொல்கிறேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு அமைதியாகவே இருக்க?
அதாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல.
என்னது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல, அப்படின்னா நடந்தது உன் லைஃப்பில்?
அது வந்து எப்படின்னு சொல்கிறதுன்னு தான் புரியல, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு.
ஏன்டி இப்படி குழப்பற, என்னன்னு சொல்றி ஃபஸ்ட்டு. ஏன் உனக்கு இந்த மேரேஜ் பிடிக்கு, வேறு யாராவது லவ் பண்ணியிருந்தியா?
ஆமாம், ஆனால் அது எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு.
அது பிரேக்கப் ஆயிடுச்சுல, அப்புறம் ஏன் அதை விட்டுட்டு வெளியே வந்து இப்போ அஸ்வின் கூட நீ வாழ வேண்டியதை நிறையா நினச்சிட்டு ஃபீல் பண்ணுற?
இல்லை அது இல்லை, அது
என்னடியே உளறிக்கிட்டே இருக்கா, அது இல்லை இது இல்லை, என்னதான் சொல்ல வர, சீக்கிரம் சொல்ல, எனக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்குது தெரியுமா?
ஒருத்தங்க லவ் பண்ணேன்னு இப்போ உங்ககிட்ட சொன்னல, அவங்க தான் இந்த அஸ்வின்.
என்னடி சொல்கிற, ஒன்றுமே புரியல.
என் காலேஜ் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயமும் உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் உனக்கு அது என்னன்னே தெரியும். நான் வேணால் சொல்கிறேன்.
அதாண்டி இவ்வளோ மணி நேரம் கேட்குறேன், சீக்கிரம் சொல்லுடி, இவ்வளோ சஸ்பென்ஸ்லாம் வைக்காதடி.
நான் ஸ்கூல் வரைக்குமே அம்மா அப்பா கூட தான் இருந்தேன். ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் தான் சென்னை வந்தேன். ப்ளஸ் டூக்கு அப்புறம் ஒரு நல்ல காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து படிக்கணும்னு தான் என்னுடைய ஆசையாகவே இருந்துச்சு. ரிலேட்டிவ் எல்லாத்துக்கிட்டே எங்கள் அப்பா விசாரிச்சாரு, சென்னையில் ஏகே காலேஜ் நல்லாயிருக்கும், அங்கே சேர்த்து விடுங்கன்னு சொன்னாங்க. அப்பா கிட்ட சொல்லிவிட்டு நான் சென்னைக்கெலாம் போக மாட்டேன், இங்கேயே ஏதாவது ஒரு காலேஜ் பார்த்து சேர்த்து விடுங்கன்னு தான் நான் சொன்னேன். அதனால் அப்பா இருந்துட்டு நீ அங்கேயே போய் படி, அங்கே நல்ல காலேஜ்னு எல்லோரும் சொல்கிறாங்க, கேம்பஸ் இன்டர்வியூ ஈஸியாக ஜாப் கிடச்சிரும், நீ அங்கேயே போமான்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஹாஸ்டல்லலாம் போய் படிக்க விருப்பமே இல்லை. அதனால் வெளியில் ரூமு வாடகைக்கு பார்த்து நான் அங்கே தான் தங்கியிருந்தேன். நானும் என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டும். காலேஜ் ஃபஸ்ட் டேலாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. காலேஜ் செகண்ட் டே அப்போ தான் நான் செகண்ட் இயர் போகிறப்ப அவன் ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு என் மேலே ஒரு இது இருந்தது, என்னை எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவான், எல்லாமே பண்ணி தருவான். ஆனால் என் கிட்ட மட்டும் ஸ்ட்ரைட்டாக வந்து பேசவும் மாட்டான், என்னை பார்க்கவும் மாட்டான். எல்லாமே எனக்கு தெரியாமல் தான் பண்ணுவான். நாங்கள் ரெண்டு பேருமே ஆறு மாதம் வரைக்கும் ரெண்டு பேருமே அவனுக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிறது, எனக்கு தெரியாமல் அவனை பார்த்துக்கிறது மாதிரி தான் போயிட்டே இருந்தது. அவனும் என்கிட்ட வந்து எதுவுமே ஸ்ட்ரைட்டாக பேசவும் மாட்டான், எதுவுமே சொல்லவும் மாட்டான். நானும் அவன்கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக நான் பார்க்கறத கூட அவன்கிட்ட காமிச்சிக்கவே மாட்டேன். அவன் பார்க்கறது என்னை ஒரு நாள் நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் நான் பார்க்கறத அவன் கண்டுபிடிக்கவே இல்லை. இப்போ சொல்லியிருந்தல என் ஸ்கூல்மேட் ஃப்ரெண்டு, அவளோட நேம் பிரீத்தி. அஸ்வினோட ஃப்ரெண்டு இருக்காங்க சூர்யான்னு. அந்த சூர்யா அண்ணாவும் பிரீத்தியும் லவ் பண்ணாங்க. அப்போதான் அஸ்வினுக்கு என்னை பற்றி விஷயம் எல்லாமே க்ளோஸாக தான் தெரியும். ஒரு நாள் என் பர்த்டே அப்போது எனக்கு சாரீ வாங்கி கொடுத்துருந்தாங்க. இப்படி தான் என்னை ரெடி பண்ணணும்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல், அது மாதிரி தான் அவளும் என்னை ரெடி பண்ணியிருந்தா. அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா மீட் பண்ணவே போனோம். அதுக்கப்புறம்லாம் நல்லா தான் இருந்தது.
டேய் மச்சான், யாரா இந்த பொண்ணு? தெரியல மச்சான், ஆனால் செம்ம அழகா இருக்காடா. டேய் சூரி, அந்த பொண்ணை கூப்பிட்றா. டேய் நான் எப்பட்றா கூப்பிடுவேன்? டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, என்னை இன்ட்ரோ பண்ணி வைடா. டேய் எனக்கு யாருன்னே தெரியாதுடா. டேய் பொய் சொல்லாதடா. உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கு யாருன்னே தெரியாது. டேய் இவ தான்டா பிரீத்தி சிஸ்டருடைய ஃப்ரெண்டு. ஓ, இவங்க தான் கீர்த்தியா? டேய் ஆமாண்டா, உனக்கு தெரியாதா? சொல்லியிருக்கா, ஆனால் நான் பார்த்ததே இல்லைடா. சரி சரி கூப்பிட்றா. சரி வெயிட் பண்ணு, கூப்பிட்றேன்.
Hello sister.
என்னடா மச்சான், நீ கூப்பிட்றது அவளுக்கு அது கேட்கவே இல்லை போல.
அதான் பாருடா, கூப்பிட கூப்பிட போயிட்டுருக்கா.
டேய் மச்சான், எதுவும் வேணாண்டா, விட்றா போகட்டும்.
நம்ம என்னடா பண்ண போகிறோம், பேச தானே போகிறோம்.
என்னமோ பண்ணி தொலை.
ஹலோ கீர்த்தி சிஸ்டர்.
ஐயோ, இவங்க கூப்பிட்றாங்க தானே வேக வேகமாக போகணும். என்னடா பேர்லாம் சொல்கிறாங்க. ஆ, எதுக்கு கூப்பிட்டீங்க?
சும்மா தான் உங்ககிட்ட பேசலான்னு தான் கூப்பிட்டோம்.
என்கிட்டயா? என்ன பேசணும்?
இன்னைக்கு என்ன சாரியெல்லாம் கட்டியிருக்கீங்க?
இன்னைக்கு என்னுடைய பர்த்டே, அதனால தான்.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம்.
Happy birthday Keerthi sister.
Thank you Surya அண்ணா.
என்னது, என் நேம்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆமாம், நீங்கள் பிரீத்தியோட ஃப்ரெண்டு தானே, அதனால தெரியும்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி அண்ணா, அப்போ நான் போகவா?
டேய் மச்சான், இன்ட்ரோ கொடுடா.
அப்படியெல்லாம் எங்களால் விட முடியாது எங்கள் கீர்த்தி சிஸ்டர்.
இல்லை பிரதர், எனக்கு கிளாஸ்க்கு லேட் ஆயிடுச்சு அதான்.
எப்பயும் படிப்பு தானா?
அப்படிலாம் இல்லை பிரதர்.
சரி, எங்களுக்கு ட்ரீட் வைக்கலாமே.
ட்ரீட்டா?
ஆமாம், இன்னைக்கு உங்கள் பர்த்டே இல்லை, அதனால தான்.
ஓ அப்படியா, சரி ஓகே. என்ன வேணும்னு சொல்லுங்கள், வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
சரி வாங்க, அப்படின்னா கேன்டீன் போகலாம்.
இப்போவே வா?
ஆமாம் sister.
Hi Keerthi, I am Santhosh. Happy birthday Keerthi.
Ah thanks Santhosh அண்ணா. ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா.
ஓ அப்படியா?
சிஸ்டர், நான் ஒன்று கேட்டால் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களா?
இல்லை சொல்லுங்கள் பிரதர்.
எதுக்கு இவ்வளோ பூ வச்சுருக்கீங்க? பார்த்து காமெடியாக இருக்குது.
அது உங்கள் பிரீத்தி ஃப்ரெண்டை தான் கேட்கணும்.
ஓ, இதெல்லாம் அவளோட வேலையா?
ஆமாம் பிரதர், சாவடிக்கிறா பிரதர்.
என்ன சாரி அவளோட கிஃப்டா?
ஆ ஆமாம் பிரதர், எப்படி தெரியும் உங்களுக்கு?
எல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான்.
சந்தோஷ் பிரதர், நீங்கள் ஏன் இப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க?
என்ன வேணாலும் சொல்லுங்கள், பட் பிரதர்னு மட்டும் சொல்லாதீங்க.
சரி ஓகே, அப்போ சீனியர்னு சொல்லவா?
ஆ அது ஓகே தான், அப்படியே சொல்லுங்கள். Hi Keerthi, I am Dinesh.
Hi senior.
நீங்கள் என்ன அவனை மட்டும் பிரதர்னு சொல்லாமல் சீனியர்னு சொல்கிறீங்க?
நீங்கள் தானே அண்ணா சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால தான் சீனியர்னு சொன்னேன்.
ஓ my God, நீங்கள் இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க.
அப்படிங்களா அண்ணா? Thank you அண்ணா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு?
நான் கரெக்டாக தான் சொன்னேன். கரெக்டாக தானே சொன்னேன் சூர்யா அண்ணா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க.
சரி ஓகே, என்னுடைய சிஸ்டருக்கு ஹாப்பி பர்த்டே.
Thank you அண்ணா.
கீர்த்தி, என் மனசை நீங்கள் உடச்சிட்டீங்க, நான் ரொம்ப சோகமாக போகிறேன்.
நான் என்ன பண்ண உங்களை?
போங்க, நான் ரொம்ப சோகமாக போகிறேன். டேய் நில்லுடா, நானும் வரேன்.
ஐயோ, உங்க ரெண்டு பேரும் கோச்சிட்டு போயிட்டாங்க, நீங்கள் போய் சமாதானப்படுத்தலையா?
அவனுங்க சும்மா பண்ணுறாங்க சிஸ்டர், அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க.
ஓ அப்படியா, சரி.
எங்கே உங்கள் ஃப்ரெண்டை காணும்?
பின்னாடி தான் பிரதர் வந்துட்டு இருந்தா. நீ என்னடி இங்கே இருந்து பேசிகிட்டு இருக்க? இல்லை நடந்து வந்துட்டு இருந்தேன், அண்ணா கூப்பிட்டாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஓ சரிடி. என்ன சூர்யா, என் ஃப்ரெண்டுக்கு வம்பு இழுத்துட்டு இருக்கியா நீ?
ஏய் ஏய் அப்படிலாம் இல்லடி.
ஏய் பிரீத்தி, வம்பெல்லாம் இழுக்கல, சும்மா தான் கூப்பிட்டாங்க. என்ன அதுக்குள்ளேயே சப்போர்ட் பண்ணுறியா நீ?
ஏ அப்படிலாம் இல்லை.
ஏய் சும்மா கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருந்தேன், ஒன்றும்லாம் இது வம்பு இருக்குல்ல. எனக்கு இவங்க தான் கீர்த்தி சிஸ்டர்னே தெரியாது, சந்தோஷம் தானே, அதனால தான் பேசிகிட்டு இருந்தேன்.
ஓ சரி சரி. கீர்த்தி ஃபோட்டோவில் தான் பார்த்தேன், நேரில் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம்ல. என்ன அது புரியல.
ஏன்டா மச்சான் சிரிக்கிற? அந்த பொண்ணு என்னதுன்னு கேட்டுச்சுல, அதுக்காக தான் சிரிச்சேன். சரி சரி சும்மாரு சும்மாரு.
எங்கள் பேர் எப்படி இருக்குன்னு கேட்டேன்டி வெண்ண. ஓ அதுவா, சூப்பராக தான் இருக்குது. நீ தான் ஒரு மார்க் வச்சிருப்பி, அதில் எங்களுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்ப நீ? எப்படி உடனே சொல்ல முடியும், போக போக தான் சொல்ல முடியும். சரி வா, இப்போவே கேன்டீன் போனால் எவ்வளோ மார்க் தரலாம் நீ முடிவு பண்ணி வை. நீ கிளாஸ் போக வேண்டாமா? அதெல்லாம் போக வேண்டாம், நீ சொல்லு. சரி வா கேன்டீன் போகலாம்.
டேய் மச்சான் நீங்கள் வேணா போங்கடா, நான் வரலடா. டேய் மச்சான் நான் தனியாக இருக்கணும்டா, நீயும் வாடா. சரி வர, என்ன பண்ணி தொலைகிறது?
கீர்த்தி நான் சொல்லியிருக்கல சூர்யாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அஸ்வின் அண்ணான்னு. ஆமாம் சொல்லியிருக்கேன், இப்போ அதுக்கு என்ன? அஸ்வின் அண்ணா உங்ககிட்ட கீர்த்தின்னு சொல்லியிருக்கல, இப்போ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கீர்த்தி. இவங்க தான் அந்த அஸ்வின் அண்ணா. ஓ அப்படியா? ஸ்டார்டிங்லேயே நினச்சேன், ஆனால் ஆனால் கொஞ்சம் லைட்டாக சந்தேகம் இருந்துச்சு.
அப்படி என்ன சிஸ்டர் சந்தேகம்?
என்னடி யோசிச்சு வச்சு தொலைஞ்ச? இல்லை நீ ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு சொன்னீங்க, அப்படிலாம் இல்லை இல்லை அதனால.
ஆஹா
அடி பாவி. ஐயோ சூரியன் அவங்க கோச்சிக்கிட்டாங்களா? அந்த சைடு திரும்பிக்கிட்டாங்க.
ஆ அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
ஸோ சாரிங்க, சும்மா ஃபன்னாக தான் சொன்னேன்.
சரி விடுமா, ஃபீல் பண்ணாத, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டான்.
ஆ ஓகே அண்ணா. சூர்யா நாம் இன்னைக்கு படத்துக்கு போகலாமா? எனக்கு என்ன இப்போ திடீர்னு தோணுச்சு.
அப்படியா? சரி ஓகே போகலாம் வா. ஹே நான்லாம் வரல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க.
பிரீத்தி நானும் வரல, என்ன உனக்கு திடீர்னு இப்படிலாம் தோணுது? ஏ ப்ளீஸ் டி எனக்காக வாடி. ஏ உனக்காகலாம் என்னாலாம் வர முடியாது, நான் கிளாஸ்க்கு போகிறேன். ஏ ஏ please D. No Preethi, no no.
Sister எனக்காக வாங்க.
ஆஹா நோ அண்ணா.
பிரீத்தி அஸ்வின் இதான் சொல்கிறேன், என்ன பண்ணலாம்?
அஸ்வின் அண்ணா எனக்காக வாங்க ப்ளீஸ். எனக்கு போகணும்னு தோணுச்சு அண்ணா, ப்ளீஸ் அண்ணா வாங்கண்ணா. Please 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 please.
ஐயோ சிஸ்டர் இப்படிலாம் கெஞ்சாதீங்க, நான் வரேன்.
Thank you Ashwin அண்ணா. ஏய் இங்கே பாரு, அண்ணாவே வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி நீங்கள் மூணு பேரும் போயிட்டு வாங்க, நான் போகிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னு உனக்கு புரியலையா? புரியுதா? நான் மூவிக்கு நான் வரல இன்னைக்கு. சரி வேற எங்கே போகலாம் நீ ஏன் சொல்லு. நான் எங்கேயுமே வரல பிரீத்தி.
சிஸ்டர் அதான் நாங்களாம் போகிறோம்ல, நீங்களும் வாங்க.
இல்லை அண்ணா எனக்கு செட் ஆகாது.
ஏன் சிஸ்டர் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கனால சொல்கிறீங்களா?
ஐயோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. சரி நீ கிளாஸ் போ, நாங்கள்லாம் மூவிக்கு போயிட்டு வரோம், பாய். சரி ஓகே நான் போகிறேன்.
ஏய் பிரீத்தி போன்னு சொன்னானே அவ போயிட்டா.
அவள் எப்பயுமே அப்படித்தான்.
என்ன சிஸ்டர் இப்படி ஓடி வரீங்க?
இல்லை நானும் வரேன், போகலாம். ஏய் பிரீத்தி, என்னாச்சு உனக்கு?
ஏய் கீர்த்தி, இங்கே பாரு.
ஏய் நீ எங்கே என்ன பண்ணுற?
இன்னைக்கு கீர்த்திக்கு பர்த்டே இல்லை, அதான் ஒரு விஷ் பண்ணலான்னு வந்தேன்.
நீ ஒன்றும் பண்ண வேணாம், உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ.
ஏய் நீ என்ன சொல்கிறது? ஏய் கீர்த்தி, இன்னைக்கு என்ன சாரீலாம் கட்டியிருக்க? இன்னைக்கு நீ பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்க.
டேய் உன் வேலையை பார்த்துட்டு போடா.
ஏய் பிரீத்தி, என் வழியில் சும்மா சும்மா குறுக்க வந்துட்டே இருக்காத, போ அந்தாண்ட தள்ளி.
ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
ஏய் என் வேலையை தாண்டி பார்த்துட்டு இருக்கேன், தள்ளுடி.
முடியவே முடியாது, என்ன பண்ணுறையோ பண்ணிக்கோ.
பிரீத்தி, இவங்க யாரு? என்ன நடக்குதுங்க?
சூர்யா, உங்களுக்கு நான் அப்புறமா இதை பற்றி சொல்கிறேன்.
அப்புறம் என்னடி சொல்கிற, இப்பயே சொல்கிறடி.
ஏய் நீ என்ன அவளை வாடி போடின்னு கூப்பிடுற அப்படிலாம் சொன்னேன்னா அவ்வளோதான். நீ எத்தனை டைம் சொல்லிட்டு இருக்க அப்படியே?
சரி ஓகேங்க, நான் பிரீத்தினே கூப்பிட்றேன். இவளெல்லாம் டீன்னு கூப்பிடணும் எனக்கு என்ன ஆசையானே. கீர்த்திமா, கீர்த்தி.
பிரீத்தி அவனை போக சொல்லு பிரீத்தி, எனக்கு பயமாகவே இருக்கு அவனை பார்த்தா. டேய் அவ தான் சொல்கிறாள், கிளம்புடா.
சரி ஓகே, இப்போ நீ தனியாக இல்லை, இன்னொரு டைம் தனியாக மாட்டாமையாக போயிடுவேன். அப்போ உன்னையும் பார்த்துக்கிறேன்.
கீர்த்திமா என்னன்னு சொல்லு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா. டேய் வாடா சூர்யா போகலாம்.
சரி வாடா போகலாம். டேய் என்னடா எல்லாரும் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க?
கீர்த்தி மூவிக்கு வேணால் வேற எங்கேயாவது போகலான்னு சொல்கிறா. அதான் நீ ஒரு நல்ல ஐடியாவாக பார்த்து சொல்வியா?
நான் சொல்லுவேன், ஆனால் அது கீர்த்தி சம்மதிக்கணுமே.
என்னன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. நான் ஓகே சொல்லணும்ல, அதுக்கப்புறம் தான் அவள் சொல்லுவாள்.
நம்ம ரெண்டு பேரும் வேணா படத்துக்கு போகலாம்.
அப்புறம் கீர்த்தி அஸ்வின் அண்ணா,
அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்து பேசிகிட்டு இருக்கட்டும், படத்தை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது போகலாம்.
உன் ஐடியாவும் நீயும் வேற ஒரு நல்ல ஐடியாவாக சொல்லு.
கீர்த்தி சிஸ்டருக்கு ட்ரெஸ் காஸ்டியூமுக்கு கோயிலுக்கு போனால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்.
கோவிலுக்கா?
ஏன்டா யாராவது கோயிலுக்கெல்லாம் போவாங்களாடா?
கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா? பிரீத்தி எல்லாம் உன்னால் வந்ததுடி. சரி இல்லைன்னா நீங்கள் மூணு பேரும் போங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். நீ ரொம்ப தைரியசாலி தானே, வெயிட் பண்ணிடுவ போல. ஏன்டி இப்படி சொல்கிற? திரும்ப அவன் வந்துட்டானா நீ என்ன பண்ணுவ? ஆ அப்பெல்லாம் வரமாட்டான். ஏன்னா சிரிக்கிறீங்க?
சும்மா தான் சிஸ்டர். பிரீத்தி, உனக்கு படத்துக்கு போகணுமா?
ஆமாம் அஸ்வின் அண்ணா.
சரி ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் படத்துக்கு போங்க, நான் கீர்த்தி கூட இங்கேயே இருக்கேன். டேய் மச்சான் இருந்துருவியாடா?
ஆ நாங்களாம் இருந்துருவோம், நீங்கள் வேணால் போய் இப்போ மூவி பார்த்துட்டு வாங்க. கீர்த்தி, உனக்கு என் கூட இருக்கிறது ஓகே தானே?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் என்ன பிரீத்தி, வா பிரீத்தி போகலாம்.
சரி ஓகே, நானும் வரேன், போகலாம்.
சரிடா மச்சான், நான் மூவிக்கு போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்துடுங்க.
ஆ ஓகேடா.
சரிடா மச்சான், பார்த்துக்கோ, பாய்.
ஆ பாய்டா.
கீர்த்தி சாரி, தப்பாக நினச்சிக்காத.
ஆஹா, அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ போயிட்டு வா. சரி ஓகே அண்ணா, நல்லா பார்த்துக்கோங்க.
சரிடா, என்ன ரெண்டு மணி நேரம் தானே.
இருந்தாலும் நான் சொல்லிட்டு போகணும்ல. சரி பாய்ண்ணா. பாய்டி. ஆ சரி பாய்டி.
கீர்த்தி, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல?
என்னன்னு சொல்லுங்க.
இந்த மல்லிகைப்பூ மேலேயே உரசிட்டு இருக்கு, ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா பரவாயில்ல. ஐயோ, ஏன் பூவை எடுத்துட்டீங்க? பூ வச்சுக்கோங்க.
இல்லை நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, அதான் எடுத்துட்டேன்.
ஏங்க, என் மேலே உரசுதுன்னு தானேங்க சொன்னேன். நீங்கள் வச்சுக்கோங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ சரிங்க. ஏன் என்னையே பார்த்துட்ருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம்.
சரி ஓகே, அப்போ நடக்கலாமா?
ஆ சரி ஓகே.
இவங்க எங்கே தான் போனாங்க காணும். அச்சச்சோ, இவங்கள நம்பி வேற இருந்தோமே, பயமாக வேற இருக்கே. இங்கே யாருமே காணுமே. அதிகமாக தனியாக விட்டுட்டு போயிட்டு வந்து ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு பாரு. ஹலோ சீனியர், எங்கே சீனியர் தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க?
இங்கே தான் கீர்த்தி பக்கமாக போயிருந்தேன்.
சொல்லிட்டு போகலாம்ல, நான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஏன் பயந்தீங்கன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
பாருங்க சீனியர், யாருமே இல்லை, நீங்கள் மட்டும் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் பயப்படாமல் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள் நீங்களே.
ஓ அப்படியா, சரி சரி. அப்படி என்ன கீர்த்தி அங்கேயே பார்த்துட்ருக்க?
நான் சொன்னால் என்ன நீங்கள் கலாய்ப்பீங்க, நான்லாம் சொல்ல மாட்டேன்.
என்னன்னு சொல்லு, நான் கலாய்க்க மாட்டேன்.
நோ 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 நோ, நான் சொல்லவே மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்? கீர்த்தி, உனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்குமா?
ஐயோ சீனியர், எனக்கு நாய் நானே பயம்.
அச்சோ, இங்கே பாரு நாய். ஏய் கீர்த்தி, அது நாய்க்குட்டி தானே, அதுக்கே இவ்வளோ பயப்படுற?
சீனியர், அது நாய்க்குட்டியே இல்லை, பன்னி மாதிரி இருக்கு. சீனியர் பக்கத்தில் வருது, என்னை காப்பாற்றுங்க, ஐயோ காப்பாற்றுங்க.
அதான் நான் இருக்கல, அது எதுவும் பண்ணாது.
சீனியர் ப்ளீஸ் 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 ஓட்டி விடுங்க. அம்மா பக்கத்தில் வருது.
ஷு ஷு போந்தாண்ட. ஏய் கீர்த்தி, நாய்க்குட்டி போயிடுச்சு.
சீனியர் உண்மையாவா?
ஆமா கீர்த்தி, போயிடுச்சு.
ஆ சரி, சாரி சீனியர், மேலேயே வந்து விழுந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை.
நான் ரொம்ப தைரியமான பொண்ணு தான்.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் எவ்வளோ தைரியம்னு.
சீனியர் கலாய்க்காதீங்க.
நான் எங்கம்மா கலாய்க்கிறேன், நீ சொன்னதுக்கு தானே ஆன்சர் பண்ணேன். கீர்த்தி, நீ கண்ணை மூடு, உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன்.
எனக்கா?
இங்கே நீ தானே இருக்க, வேற யாராவது இருக்காங்களா?
இல்லை இல்லை, நான் தான் இருக்கேன். நீங்கள் என்ன கிஃப்ட்டுன்னு கையிட்ட காமிங்க, நான் பார்த்துட்டு தான் கண்ணை மூடுவேன்.
இந்த பூ அழகாக இருந்துச்சுன்னு வாங்கினேன், அதுவும் சாரிக்கு மேட்சாக இருக்கும்னு.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சீனியர் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
சரி ஓகே, நானே வச்சுக்கிறேன்.
இல்லை நான் பூ வேண்டான்னு சொன்னது உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லையான்னு கேட்டேன்.
அதெல்லாம் எனக்கு ஒரு கோபமும் இல்லை.
உண்மையாவா?
ஆமாம் கீர்த்தி, உண்மையாக தான், எனக்கு எந்த கோபமும் இல்லை.
கீர்த்தி, அந்த ரோஸ் தான் வேண்டாம், இந்த ரோஸ் ஓகேவா?
சீனியர் ஏதோ ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கே.
அட லூசு, அது உனக்கு இப்போதான் தெரியுதா? ஆமாம், ட்ரை பண்ணுறேன், பட் கிடைக்குமான்னு தெரியலையே.
ட்ரை பண்ணி பாருங்க, லக் இருந்தால் கிடைக்கலாம்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், எப்படியோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டா சரி.
அப்போது பிரீத்தி ஏதோ சொல்லிட்டாங்க போலயே.
ஆமாம் சொன்னாங்க.
ஓஹோ, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருந்தீங்களோ?
நான் நடிக்கலாம் இல்லை, எப்பயும் போல தான் இருந்தேன்.
ஓ, எப்பயும் போலதான் இருக்கீங்களா? எனக்கு தான் அப்படி தெரிஞ்சிருக்கா?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தான் அப்படி தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், இன்னைக்கு தான் என்னை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்க, இவ்வளோ க்ளோஸாக பேசுகிறேன். அதுக்கு என்ன ரீசன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, பிரீத்தி நீங்கள் எனக்கு செஞ்ச எல்லா விஷயமும் ஒன்று விடாமல் சொன்னாதான் ரீசன்.
ஓ, எல்லாம் சொல்லியாச்சா?
ஆ சொல்லிட்டாங்க.
போ ஓகேவா?
அப்போ ஓகே இல்லை சீனியர்?
ஏன் ஓகே இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்களே.
கண்டிப்பாக சொல்லு, என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
எனக்கு உங்களை பற்றி எதுவுமே தெரியாதுல்ல, போக போக தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் பிடிச்சா ஓகே சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, அப்படியா? சரி சரி. அப்போ நீங்கள் சிங்கிளா கமிட்டடா?
அதுக்கு எப்படி ஆன்சர் சொல்ல முடியும் சீனியர்? அதுக்குள்ள கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் சொல்லுறேன். நீங்கள் சிங்கிளா கமிட்டடா சீனியர்?
நான் கமிட்டட்.
புரியலையே.
புரியுறவங்களுக்கு புரியும். சரி ஓகே, சாரி பிடிச்சிருக்கா?
இது என்ன உங்கள் செலெக்ஷனா?
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச?
அதுவும் பிரீத்தி சொல்லிட்டான்.
அதுவும் சொல்லிட்டாங்களா? அது சொல்லியுமே இந்த சாரி நீங்கள் கட்டியிருக்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, இவ்வளோ மணி நேரம் ஒன்றுமே தெரியாத மாதிரியே இருந்தியே, அதுக்கு என்ன ரீசன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்களை நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன், உங்களை எப்படிலாம் வெறுப்பேற்றலான்னு சொல்லி.
ஓஹோ, சரி சரி. நோ சொல்வீங்களா எஸ் சொல்வீங்களா?
இப்போதைக்கு நான் என்ன சொல்லணுன்னே முடிவு பண்ணலையே சீனியர்.
என்னை இதோட எத்தனாவது டைம் நீ பார்க்குறேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்களை நான் டெய்லியும் தான் பார்த்துட்ருக்கேன்.
வாட், என்ன சொல்கிற நீ?
டெய்லியுமே தான்.
டெய்லியுமே வா? நான் ஒரு நாள் கூட உன்னை நோட் பண்ணவே இல்லையேடி.
இப்போ என்ன சொன்னீங்க?
ஒரு நாள் கூட நான் நோட் பண்ணவே இல்லைன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை இல்லை, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னீங்களா, அது என்ன?
டீன்னு சொன்னேன், போதுமா?
நெஞ்சுக்குள் காதல் வலி
சரி, அதெல்லாம் விடு. ஏன் படத்துக்கு போக வேண்டான்னு சொன்னேன்?
அப்படி போயிருந்தா இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குமான்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஓ அப்படி.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான்.
சரி, மார்னிங் ஒருத்தன் வந்து ப்ரப்போஸ் பண்ணான்ல, அவனுக்கு ஏன் நீ ஓகே சொல்லாமல் வந்த?
உங்களுக்கு ஓகேனா உனக்கு ஓகே சொல்லிடலாம் சீனியர்.
நான் ஓகேன்னு சொல்ல சொன்னால் நீ ஓகேன்னு சொல்லிடுவ, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சொல்லிடலாம்.
சொல்கிறேன், யோசிச்சு பார்த்து சொல்கிறேன்.
சரி ஓகே சொல்லுங்க.
கீர்த்தி.
சொல்லுங்க சீனியர்.
உன்கிட்ட ஒன்று சொல்லணும் போ.
சரி என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து
I love you கீர்த்தின்னு சொல்ல போறீங்களா?
ஏய் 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 ஏய், அப்படிலாம் ஒன்றும் சொல்ல வரல.
அப்படிலாம் சொல்ல வரலையா? நான் அவசரப்பட்டு சொல்லிட்டேனோ?
ஹாப்பி பர்த்டே கீர்த்தின்னு சொல்ல வந்தேன்.
அதுக்கா இவ்வளோ மலுப்பல்?
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னேன்ல, அதில் கீர்த்தின்ற நேம் எடுத்து அஸ்வின்னு சேஞ்ச் பண்ணி சொல்கிறியா?
அதெல்லாம் முடியாது.
சரி ஓகே, நானே சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரோஸ் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கே. ரோஸை மட்டும்தான்.
சரி ஓகே, பிடிச்சா ஓகே தான்.
ஆமாம் ஆமாம், பிடிச்சா ஓகே தான். சரி, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, போகலாமா?
அச்சோ, டைம் ஆயிடுச்சா?
ஆமாம் டைம் ஆயிடுச்சு. சரி வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சுல்ல.
ஆ சரி ஓகே.